ஃப்ரெண்ட்ஸ், காலிஃப்ளவர் சில்லி தான் பண்ணுறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவரை வந்து இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சு கா அதை வந்து உப்பு தண்ணியை உப்பு தண்ணியில் போட்டு நல்லா சுடு தண்ணி வச்சு அதில் உப்பு போட்டு மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா நம்ம அந்த நீட் பண்ணி எடுத்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் அந்த சில்லி பொரிக்கிறதுக்குன்னு ரெடிமேட் பவுடர் இருக்குது, அதை வச்சு தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். இல்லை நார்மலாக அந்த பவுடர் இல்லை அப்படின்னவங்க பார்த்திங்கன்னா அரிசி மாவு, கடலை மாவு, காரப்பொடி, பெருங்காயம், உப்பு இதை போட்டு கலந்து நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருங்க. ஒரு லெமன் வந்து நீங்கள் லெமன் வந்து நீங்கள் புழிஞ்சிக்கலாம், கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நாங்கள் லெமன் புழிஞ்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருங்க. ஊற வச்சு நல்லா நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம பொரித்து எடுத்துக்கலாம்.
சாய் எங்க? இன்னுமா குளிச்சுட்டு இருக்க? சாய்.
வரட்டும் வரட்டும், நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். வந்ததும் நம்ம எடுத்து வச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாட்டுக்கு தொட்டுக்கலாம், சும்மா கூட சாப்பிட்லாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, okay, bye, thank you. வடிகட்டி பாத்திரத்தில் நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா எண்ணெய் எல்லாம் இப்படி அடியில் தங்கிரும். எண்ணெயோடு நம்ம இது பண்ண வேண்டாம். இந்த மாதிரி நீங்கள் பாத்திரம் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அப்படி அப்படி இதுதான் உங்களுக்கு எண்ணெய் எண்ணெய் வடியறதுக்கு ஒரு நல்ல ஈஸியான மெத்தடு.